வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, திடீரென மாரடைப்பு, பிரபல காமெடி நடிகர் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதி. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த நடிகர் யார், அவருக்கு என்னாச்சு, இப்போது மருத்துவமனையில் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. வாங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உடனுக்குடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவோம். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு நடிகர் என்றால் காமெடி நடிகராக கலக்கி இப்போது நடிகராக தமிழ் சினிமாவில் கொடிகட்டி பறந்துட்டு வராரு நம்ம சந்தானம் அவர்கள். ஆரம்ப காலகட்டத்தில் vijay டிவியில் ஒளிபரப்பாகி வந்த லொள்ளு சபா என்ற ஒரு நிகழ்ச்சி மூலம் பார்த்தீங்கன்னா நிறைய காமெடியர்கள் இப்போது தமிழ் சினிமாவில் ஆட்டி படைத்துட்டு வராங்க. அந்த அளவுக்கு சொல்ல போனோம்னா சந்தானத்தை கூட இணைந்து நடித்த நிறைய பிரபலங்கள் எல்லாருமே தமிழ் சினிமா மட்டுமல்லாமல் இந்திய சினிமா அளவில் நல்ல ஒரு வரவேற்பு பெற்ற நடிகராக இருந்து வராங்க. அப்படி சொல்ல வேண்டுமென்றால் யோகி பாபு, சந்தானம் போன்ற பல்வேறு நடிகர்கள் எல்லாமே மக்கள் மனதில் இந்த லொள்ளு சபா நிகழ்ச்சி மூலம்தான் மிகப்பெரிய ஒரு இடத்தை பிடிச்சாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இந்த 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 லொள்ளு சபா பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தை எடுத்து அந்த திரைப்படத்தை வச்சு நிறைய பேர் ஓட்டுவாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி தான் இந்த லொள்ளு சபா. இந்த லொள்ளு சபா நிகழ்ச்சியை பார்த்து மக்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி மிகப்பெரிய ஹிட் கொடுத்ததுனே சொல்லலாம். வார வாரம் ஏதாவது ஒரு எபிசோடு வெளியிறப்பாங்க. அந்த எபிசோடு காத்திருக்கண்டு 7 நாள் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வெளியிடுவாங்க. இந்த எபிசோடு என்ன காமெடி பண்ண போறாங்க அப்படின்னு மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருப்பாங்க. அப்படி இந்த லொள்ளு சபா நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3-4 வருடமாக vijay டிவியில் ஒளிபரப்பாகி வந்துச்சு. இந்த நிகழ்ச்சி ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் தூக்கிட்டாங்க. நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. இந்த நிலையில இந்த லொல்லு சபாவில் நடித்த பிரபல காமெடி நடிகருக்கு திடீரென உடல்நலக்குறைவின் காரணமாக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த செய்தி நேற்று வெளியானதுமே எல்லோருமே ரொம்பவே அதிர்ச்சி அடைந்து போயிருக்காங்க. நடிகர்கள் சந்தானம், ஜீவா, மனோகரன், ஜேசி என லொள்ளு சபா நிகழ்ச்சி மூலம் வந்தவங்க தான் நடிகர்கள் எல்லாமே ரசிகரிடம் நன்கு பிரபலமான ஒரு இடத்தை பிடித்தாங்க. இந்த நிகழ்ச்சி மூலம் பிரபலமடைந்த சேசு மாரடைப்பு காரணமாக காவேரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அவரது நண்பர் நடிகருமான உதயா முகநூல் பக்கத்துல தெரிவித்திருக்காரு. அவர் விரைவில் குணமடைய வேண்டும் என இறைவனை வேண்டுவதாக கூறியுள்ளார். 25 திரைப்படங்களுக்கு மேலாக சந்தானம், யோகி பாபு ஆகியோருடன் சேர்ந்து நடித்திருக்கிறார் ஜேசி அவர்கள். சமீபத்தில் இவர் சந்தானத்துடன் வடக்குப்பட்டி ராமசாமி படத்தில் இணைந்து நடித்திருக்காங்க. கொரோனா சமயத்தில் ஓடி போய் பலருக்கு உதவியது, பல ஏழை பெண்களுக்கு திருமணம் நடத்தி வைத்ததென பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டாரு நம்ம சேசு அவர்கள். இந்த நிலையில இவர் திடீரென மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட செய்தி கேள்விப்பட்டுமே ரசிகர்கள் எல்லாமே ரொம்பவே பதறி போயிட்டாங்க. இந்த நிலையில இந்த நிலையில இப்போது இவருடைய செய்தி வெளியாகி சோசியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.